Village dictionary வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இப்போ பாருங்க
வீடியோ எடுத்தியா? வீடியோ எடுத்தியா?
எப்படி இருக்கு,
இல்ல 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 இல்ல, ஏன் இங்கே நல்லா இல்லையா?
எப்படி அருமையாக இருக்கு பாருங்க. இங்கிட்டு பாருங்க.
நீ உன் தோல்ல நிக்கிட்டா?
எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. செம்மையா. நீங்களும் இப்படி வந்தால் இங்கே பண்ணலாம்.
உன் தோல்ல நிக்கு, உன் தோல்ல நிக்கு. அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லை. அப்படியே லைட்டாக மெதுவாக நடு.
எப்படி இருக்கு? அருமையாக இருக்கா? பாருங்க
சரி, நல்லா சரி. நீ கேஷுவலாக இல்லை.
எவ்வளோ அருமையாக இருக்குது. உண்மையாலுமே 200 ரூவா நான் 2000 ரூபா கொடுத்தா கூட தரும்.
கண்ணாடி மட்டும் அப்படி இல்லை, தூக்கி லெஃப்டில் அப்படியே கண்ணாடி கீழே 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 கீழே.
என்ன சொல்கிறீங்க? எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதுங்களே எல்லாரும் சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். வாடா தங்கம்.
கேமரா பாரு, கேமரா பாரு.
இங்கே பாருங்க கேமராவில். இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே செம்மையாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க. இங்கே பாருங்க. ஆனால் உண்மையாலுமே ரொம்ப அருமையான நிகழ்வு. வாங்க, வேறு லெவலுங்க. எல்லாமே வேறு லெவல்,
அடிக்காம அடிக்காம.
வேறு லெவலுங்க. இவனுக்கு இவன்கிட்ட கொடுத்துடலாமா சாப்பிட்றதுக்கு? சாப்பிட்றியாடா தங்கம்? இங்கே பாரு, எட்டலை எட்டலை. நீ பார்க்குறது எனக்கு புரியுது. உனக்கு சிக்கன் மட்டன் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு லெவலு.
சூரியனோட ஒளி இருந்துச்சுன்னா ஃப்ரீயா கீழே இருப்பாங்க.
கீழே வருங்க, பயந்துட்டு மேலே போயிடுது.
இருட்டா இருக்க இருக்க அதுங்க பயந்துட்டு மேலே.
பசி போடுது. எவ்வளோ அருமையாக இருக்குல்ல?
சரி, பாம்பை கையை கூட உள்ளே விடலாம். ஒரு 2-3 டைம் கடிக்கும், அவ்வளோதான். வாங்க, இந்த பேக்ரவுண்டு பாருங்களேன், ஒரு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு இந்த மாதிரி கொடைக்கானல் ஊட்டி போனால் கூட இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். வேற லெவலுங்க. மேலே காட்டுங்க, செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப அருமையான விஷயம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அருமையான கிழமை இதெல்லாம் நீங்கள் கடிச்சு சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இருக்காது.
வா,
எல்லாமே அதான் வரமாட்டாங்க.
போட்டு கடல் மாதிரி.
இப்போ இங்கே அங்கே போய் உட்காந்துக்கிட்டு.
நீங்கள் என்ன கொடுத்தீங்க? கொஞ்சம் கொடுத்தீங்க. ஓ, நீங்கள் கொடுக்குறதுக்கா? அது எதுக்கு ஸ்கேனருங்க? Okay okay okay.
நாளைக்கு
அந்த லிங்க் வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்க ஸ்டாஃப் நீங்க கொடுக்குறது.
இதுதான் இருக்கட்டுமா? இருக்கட்டும், வேண்டாமா? ஆ, இங்கே வாங்க. ஆக்சுவலாக ரிவ்யூ கேட்டாங்க, ரிவ்யூ கொடுத்தாச்சு. ரிவ்யூ கொடுத்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக வரலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். Thank you.